ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து கேரலைன் ஸ்ப்ரிங்ஸ் அப்படின்ற ஒரு ஷாப்பிங் சென்டருக்குள்ளே இருக்கோம். நம்ம வந்து இங்கே வந்து பக்கத்தில் வந்து டெய்லர் லேக்ஸ் அப்படின்ற இடத்துல வந்து டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். ஸோ அங்கே வந்து இங்கே எல்லா வேலையும் முடிஞ்சுது. அதோடு சரி ஓகே, நம்ம இப்படியே இந்த ஷாப்பிங் சென்டருக்குள்ளே போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம். இங்கே ஒரு வந்து இந்தியன் வெஜிடபிள் ஷாப் இருக்குது. அங்கே நிறைய காய்கறிகள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லாவும் இருக்கும்னு சொல்லிட்டு அதனால் அங்கே வந்திருக்கோம். நம்ம வந்து இங்கே அக்டோபர் மந்த்லேருந்தே பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் திரும்புகிற பக்கமெல்லாம் வந்து இந்த கிறிஸ்மஸுடைய ஃபீல் நம்ம வந்து நம்ம உணர முடியும். எந்த பக்கம் திரும்பினாலும் கிறிஸ்மஸோடைய வைப்ஸ் தான். நல்லா அழகழகான வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸு, கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாமே இருக்கும். ஸோ இதுதாங்க நான் சொன்ன அந்த வெஜிடபிள் ஷாப்பு. ஸோ கொஞ்சம் ஐட்டம்ஸ் வந்து வெளியே டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க. அதில் முக்கியமான ஐட்டம் வந்து மாம்பழம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தாங்க. அது மீதி ஃபுல்லாக வந்து ஷாப்புக்குள்ளே இருந்தது. அதுதான் அந்த கடை. ஸோ நீங்கள் வந்து அப்படியே மெதுவாக வந்து நான் ஒரு பார்க்குற எல்லா ஐட்டத்தோடைய ப்ரைஸும் வந்து அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். மாம்பழம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சரி, நம்ம யூஸ்வலாக கோல்ஸில் வாங்குவோம், அங்கே வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அப்படின்றதுனால அங்கே போயிட்டோம் நம்ம. இது வந்து நம்ம ஊர் பிட்டர் கார்டு, நல்ல பாவக்காய். இது வந்து நான் வந்து குழம்பு வைக்கலான்ட்டு கொஞ்சமாக வாங்கிக்கிட்டேன். எல்லாமே வந்து கொஞ்சம் இங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. ஆனால் காயெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. முருங்கைக்காய் இருந்தது, சொரக்காய் இருந்தது. முதல்ல உள்ளெல்லாம் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியே இப்படி வந்து வேணுன்றதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிட்டர் கார்டே வந்து ரெண்டு விதம் இருந்தது. ஸோ இது வந்து பிட்டர் மெலான், அது பிட்டர் கார்டு. ஸோ ரெண்டுமே இது வந்து இந்தியன் பிட்டர் மெலான் தான் போட்டிருந்தாங்க. இது வந்து நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணுறதுக்காக இதுலேருந்து ஒரு ரெண்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வீட்டில் வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து பாவக்காய் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நாங்கள் மட்டும்தான் அப்படின்றதுனால அதனால் அதை எடுத்துக்கிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு என்னெல்லாம் காய்கறி இருக்குன்றதை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம். பார்த்தீங்கன்னா பாருங்களேன், லேஸ்லாம் வச்சுருக்காங்க. ஏன்னா இது வந்து இந்தியன் கிராசரி ஷாப் இல்லைங்களா, அதனால். ஸோ முருங்கைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அது பக்கத்தில் சொரக்காய் இருந்தது, வெண்டைக்காய் இருந்தது, பீர்க்கங்காய் இருந்தது, எல்லா காயும் இருந்தது. எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுதான் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு போயிட்டோம்னா இந்த வீக்குக்கு நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே சின்னதாக ஒரு முருங்கைக்காய் பார்த்து எடுத்துக்கிட்டேன். லாஸ்ட் இயர் எங்கள் தோட்டத்துலேயே நான் வந்து இந்த பசலைக்கீரை விதை போட்டது ரொம்ப நல்லா பளிச்சுன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்தது. வர வர நான் வார வாரம் எடுத்து செஞ்சுக்குவேன். ஸோ இந்த வருஷம் வந்து இன்னும் அந்த விதை போடலை நான். கொத்தமல்லி இருந்தது, நல்லா மேலோடு இருந்ததெல்லாம் லேசாக வாடின மாதிரி இருந்தது. அதனால் மெதுவாக தள்ளிட்டு கீழே இருந்து ரெண்டு ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிட்டேன். ஒன்று வாங்கினா வந்து விலை ஜாஸ்தி, ரெண்டு வாங்கினா வந்து $1.49, அதாவது $1.50 வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் வந்து ரெண்டாக வாங்கிக்கிட்டேன். எனக்கு எப்படியும் வந்து கொத்தமல்லி ஒரு வாரத்துக்கு ஃபுல்லாக நம்ம நல்லா க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அடிக்கடி வாங்கிறதுக்கு நம்மளுக்கு எப்படியும் முடியாது. ஸோ 1 வீக்குக்கு தேவையானது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் பொட்டேட்டோ, சக்கரவள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு எல்லாமே இருந்தது. ஸோ வந்து பூண்டு, வெங்காயம், இது பார்த்திங்கன்னா இது வந்து நான் வந்து சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவேன். ஸோ நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து ஆக்சுவலாக வந்து பெரிய பெரிய சைஸில், அதாவது வந்து ஒரு சேப்பங்கிழங்கே வந்து ஒரு அரை கிலோ, ஒரு முக்கால் கிலோ இருக்க மாதிரி விற்பாங்க. அதனால் இந்த குட்டி சேப்பங்கிழங்கு கிடைக்கும்போது நான் வாங்கிக்குவேன். அது வந்து ரொம்ப விலை ஜாஸ்தின்றது கொஞ்சமாக தான் வாங்கிக்குவேன். இதுக்கு வந்து பனானா பெல்லுன்னு சொல்கிறாங்க, நம்ம வாழைப்பூவை. இது பார்த்திங்கன்னா அரௌண்டு $15 ஒன்று. ஆனால் வந்து எனக்கு விலை அதிகமாக இருந்தாலும் வாங்கலான்னு பார்த்தா அது ரொம்ப வந்து பழசாக இருந்தது, அதனால் வாங்கலை. ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி அழகாக வந்து எதெல்லாம் கழுவணுமோ கழுவிட்டு அது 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 அதுக்குன்னு ஒரு பேக் வச்சு நல்லா அழகாக வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவோம். இதெல்லாம் தான் நம்ம வாங்கிட்டு வந்த ஐட்டம்ஸு. ஸோ ஒரு பேக் ஃபுல்லாக இஞ்சி வாங்கிக்கிட்டேன். ஏன்னா டீயில் வந்து கொஞ்சம் இஞ்சி போட்டு குடிப்போம். முருங்கைக்காய் வாங்கினேன், கொத்தமல்லி வாங்கினேன். இந்த குட்டி குட்டி பாவக்காய் வந்து குழம்புல போடுறதுக்கு, வத்த குழம்பு மாதிரி வச்சிட்றதுக்காக. பெரிய பாவக்காயும் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து வெள்ளரிக்காய் வாங்கினேன். ஏன்னா வந்து நைட்டில் வந்து கட்டாயம் ஒரு வெள்ளரிக்காய் சாலடில் பண்ணி சாப்பிட்டுடுவோம். அது இங்கே ஆஸ்திரேலியா பொறுத்தளவுக்கு கேரட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து கேரட்டும் வெள்ளரிக்காயும் ஒரு 2 ஸ்பூன் யோகர்ட் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு. அப்புறம் நான் வந்து இந்த மாதிரி நாட்டு தக்காளி மாதிரி இருக்கும் பாருங்கள், இந்த தக்காளி தான் வாங்கிக்குவேன். ஏன்னா அந்த தக்காளி வாங்கினா அது புளிப்பே இருக்க மாட்டேங்குது இந்த வேறு. ஸோ எந்த காய் வாங்கினாலும் நான் வந்து கத்திரிக்காயை விடாமல் வாங்கிடுவேன். ஏன்னா எனக்கு கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காய் குழம்பெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால. ஸோ நல்லா வந்து நல்லா இந்த லெபனீஸ் பிரிஞ்சால்னு சொல்லுவாங்க இது. இந்த கத்திரிக்காயை வாங்கியாச்சு. ஒரு சவு சவு வாங்கிக்கிட்டேன். இந்த குட்டி குட்டி சேப்பங்கிழங்கு வாங்கிக்கிட்டேன். ஸோ இது வந்து கழுவ மாட்டேன், இது அழகாக வந்து இந்த கவர்லேயே வச்சுருவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வேணுன்ற அன்றைக்கி கழுவிட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராபெரி ஒரு டப்பா வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து முருங்கைக்காயை நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு இப்படி கட் பண்ணி கரெக்டாக சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி அதை வந்து அந்த செல்ஃப் லாக் கவர் இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டு அழகாக வந்து லாக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது தான். ஸோ எல்லா வெஜிடபிள்ஸையும் கழுவியாச்சு. நல்லா டவலில் நல்லா தொடச்சிட்டு அழகாக ஃப்ரிட்ஜில் அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. அவ்வளோதாங்க நம்மளுடைய இன்றைக்கி காய்கறி ஷாப்பிங்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆஸ்திரேலியாவில் நாங்கள் வாங்கின காய்கறிகள் என்னென்ன அப்படின்றத வந்து உடைய விலையோடு நான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீடியோவில் எப்பயுமே ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குங்க, தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங். Thank you, bye.